அடித்தால் மத்தளம் அடித்தால். அதே அண்ணன் பெற்ற பிள்ளைகள், அண்ணன் பெற்ற பிள்ளைகளா பாருங்களா தயிர் மோர் தருகிறேன் என்று என்னை வீட்டு விட்டு அந்த மத்தம் அடிக்க சொன்னார்கள்.
ஆ ஆமா, அடித்தது.
அமுரே, அங்க இன்னொரு ஓரமா இன்னொரு ஓய். ஏ அண்ணா, ஏ அழகாமா ஆடா ஆறு ஊரு.
பேச
ஏ அண்ணா, ஏ அழகாமா ஆடா ஊம்பு போவும் ஆளு ஐயரு என்ன ஒரு அல்லாருது அப்படின்னு ஊட்டாளா இது ஊம்புல அழைச்சு போய் ஓமன் அவுத்துட்டு உஞ்சு பிடிச்சி அப்புறம்
பேசுறது விடுங்க. சொன்னா சொன்னா ஐயோ ஐயோ, ஏதோ சின்ன புள்ளி ஆச்சு, ஏதோ சின்ன புள்ளி ஆச்சு,
ஒரு ஆறு ஓய உள்ள அப்புறம் இந்த விட்டாளா என்னன்னா நான் இந்த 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 விட்டு ஆடா ஆடாமா ஊம்பு போவோம் ஊம்பு போய் ஐ அழகான வச்சு அடிச்சு வந்து உஞ்சு ஊற்றி ஐயல ஊற்றி ஆட்டுனா
ஆமா, பூச்சி பூச்சி கை பிடிச்சி ஆடுங்க. இவன் நாடு மாதிரியா இல்ல மேல உங்க நாட்டுல செய்ய முடியாது.
நீ கோவிச்சுக்காதடி, நீ கோவிச்சுக்காதீங்க, வாங்குறீங்க நாத்தனார்களாய் வாங்குடி.
போறோம், நாட்டை விட்டு நாங்க போறோம்.
என்ன சொல்றேன்?
ஏன்னா உங்க பிள்ளைங்க திருட்டு புள்ளைங்க, உங்க பிள்ளைங்க திருட்டு புள்ளைங்க.
நீ இருக்கிற நாட்டுக்கு நாங்க இருக்க மாட்டோம்.
இந்த நாட்டுல இருக்க மாட்டோம், வேற நாட்டுக்கு எங்காவது போய் போய்ச்சிக்கிறோம்.
எங்களால வாழ முடியாது.
என்னடி மகா புத்தியோட சொந்த போச்சு, நீங்களே அகண்டு அகண்டு கத்துறீங்களே. ஏய், நான் என்ன சொல்றேன், இனி எங்க கோனார்கிட்ட சொல்லி.
ஐயோ என் தயிரே போச்சு.
போனா ஊழ ஓடி ஓடி.
ஐயோ என் சட்டி போச்சு.
ஏய்,
ஐயோ என் பையன் போச்சு.
உன் மவன் இங்க புடிச்சு கிள்றாடி. புடிச்சு இரு. நான் என்ன சொல்றேன், என் பிள்ளை செய்ய தவிர உங்க பிள்ளை செய்ததாக நினைத்து மன்னித்து என் பிள்ளைங்களை உங்க பிள்ளைங்கள நினைச்சுங்கடி.
நினைத்து எங்க நஷ்டீடு கொடுத்தால்,
அதனால எங்க வீட்டுக்காரர்
ஓடி வந்து இது ஏடு ஓட்டு போய்
எங்க நஷ்டீடு கொடுத்தால் நாங்க இங்க இருப்போம்.
எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி நான் கண்டிப்பா வாங்கி தரேன். எப்படி வாடா, இப்படி வாங்கடா அப்படியே.
ஆகட்டும். ஓ என்ன
ஏ கண்ணா, ஏங்க கோணார இங்க வாங்க.
எப்படி சொல்லா?
நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் இந்த கோவை ஸ்திரீ வீட்டிலே சென்று
அண்ணா,
ஆமா.
தயிர் பார் மோல் வெண்ணெய் எல்லாம் உடைச்சு திங்கர்த்தம் இல்லாம உடைச்சு போட்டுட்டு வராங்களா.
ஆமா
இவனு இந்த மாதிரி போவாத வழியா ஏதாவது வழி செய்யுங்க.
சரி, இதுக்கு நான் வழி பாத்துக்கிறேன்.
என்ன வழி பண்ணுவீங்க?
அடங்காத பிள்ளைய ஆட்டு மாட்டுல போடுறானா பெரிய ஆடு மாடு மேய்ச்சி வரும். சாயங்காலம் வந்து அசு தூங்கி போவான், எங்கும் போகாது.
போய் போயிடும்.
இவனுக்கு இருந்தாலும் மாடு மேய்க்கிற வேலை தான் வைக்கணும்.
அம்மா, உங்க அண்ணன் தான்.
எங்க அண்ணனா? ஐயோ, எங்க அண்ணன் வாய பார்த்தா அகலாட்டமே இருக்குது. ஐயோ,
அண்ணா, எங்க நஷ்டீடு கொடுண்ணா.
இருக்க முடியாது. நான் சொல்றேன், நிறைய வாங்கிக்கலாம், நீங்க போங்க வீட்டுக்கு. கண்ணா, இனிமேல் நீங்கள் விளையாட போக கூடாது.
சரியா ஆகட்டும்.
ஆடு மாடு ஓட்டி போகணும். மேற்கு போங்க, தெற்கு போங்க, கிழக்கு போங்க, ஆனால் வட திசை மட்டும் போகக்கூடாது.
சரிதோ ஆகட்டும் அப்பா.
போயிட்டு வாங்க.
பேரும் விநாயகர் கொண்டாடப்பட்ட கட்டியது அவருடைய பேனால் கொடுக்கிறது. ஐயம்பேட்டை கிராமத்தில் வந்து தரக்கூடிய தேவசேனா என்று சொல்லக்கூடிய கண்மணி தேர்நாள் கொடுக்கப்பட லட்சமான 1000.
1000.
அவர் குடும்பத்தில் பகவானாகிய நாராயணமூர்த்தி அவர் குடும்பத்தை சேர்ந்த 1 1 லட்சமான.
ஜெயம்.
ஆனால் அண்ணா, ஆனால் கேளும் அண்ணா, அவருடைய பேனால் கொடுக்கப்பட்டது. ஐயம்பேட்டை கிராமத்திலிருந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய சீதா என்று சொல்லக்கூடிய தாயானது இந்த பகவானுடைய அனுகிரகத்தினால் அது நோயானது தெரிய வேண்டும், அப்படி வாழ்வை பெற வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட லட்சமான 1000. அவர் குடும்பத்தில் பகவானாகிய நாராயணமூர்த்தி அவர் குடும்பத்தை சேர்ந்த அதே மணி கிருபா நல கிருபா குபேரனுடைய பிள்ளை ஐயா அல்லவா கடல் காலத்திலே நிர்மணமாக குளித்தபடியால் மருத மரமா போவா என்று சாபத்தை கொடுத்தார்.
கலக்கிடுவார் படியால் கொடுத்தார்.
சாபத்தை பெற்ற மணிக்கிருப நலக்கிருபன் இருவரும் ஏதா நாராயண நாரதா என்னுடைய சாபம் நீங்க வேண்டும், அறியாமல் செய்த பாவத்தை தீ கொண்டும் அப்படின்னு கேட்ட போது பகவானாகிய நாராயணன் உலோக அவரால் அந்த சாபம் நீங்கும் என்று சாபம் நீங்கி சென்று விட்டார்.
இருவரும் வேண்டும் போது பிறப்பார் சென்று விட்டார்.
இருக்கக்கூடிய திசையிலே வட திசை ஏன் போக வேண்டாம் என்றால் காளிங்கன் இருக்கிறார், காளிங்கனால் நம்மளுக்கு பகை வரும், ஆபத்து என்று சொன்னார்.
வரும்
காளிங்கனை வதைக்க வேண்டும், ஆவுகளை கோவுகளை ஓட்ட வேண்டும்.
வேண்டும், ஓட்ட வேண்டும்.
எவனானதியே வந்தோம் ஆவுகளும் கோவுகளும் ஆகிறது.
பேசுகிறது
சொன்ன மரத்திலே நன்றாக வடித்து போகிறேன்.
ஒரு
அதோ பார்த்தாயா 12,000 கோபால மாதர்கள் நம்மை இருவரையும் 1000 கோபால மாதர்களும் ஆடை அவுத்து மேட்டிலே வைத்துவிட்டு நீராடி கொண்டிருக்கிறார்.
மாதங்களும் வந்துவிட்டு இருக்கிறார்.
இதுதான் தக்க சமயம். ஆடைகளை பறிக்க வேண்டும், அவளை அவமானப்படுத்த வேண்டும்.
வேண்டும். அம்பி யமுனர்வா அவளை நீங்க அங்க எடுக்கணும்.
மஞ்சளிலையுங்கடி என்னுடைய அக்கா மாங்கனிய பூசுங்கடி என்னுடைய அக்காங்க. ஏய் ஏய் ஏய், நான் என்ன சொல்றேன், மஞ்சள் அரைச்சி முகத்துக்கு பூசுனா அழகா இருக்குன்னு மஞ்சள் பூசுவாங்க. நீ எங்கடி பூசுற?
கொடி பொசகடி சிரிக்கு. மஞ்சள் அரைச்சி வந்து முகத்துக்கு போட்டா கண்டவெல்லாம் பாப்பான், சூத்துக்கு போட்டா கொண்டவன் மட்டும் தான் பாப்பான்.
நீ அதுலயே பூசு, உன் வீட்டுக்கு அதுலயே பாக்கட்டும்.
அடி போட போயிட்டு வா போ.
அக்கா நம்ம ஆளை போச்சே, அக்கா சேலை போச்சே, ஆளை போச்சே, அக்கா சேலை போச்சே. அக்கா நம்ம புடவைலாம் காணுமா?
ஏ தங்கா, நம்ம இப்ப வந்து பிறந்த மேனியோடு இருக்கிறோம், துணிமணியே கிடையாது.
அக்கா
இப்படி ஊருக்குள்ள போக முடியாது.
பயப்படாத.
இந்த குளத்துக்கு என்ன இருக்குது?
அடி அள்ளிய பரிங்கடி என்னுடைய தங்கா.
அது ஒட்டு
ஏண்டி அள்ளிலைய பறிச்சு அப்படியே ஒட்டிக்கிட்டோம்.
பறித்து
ஆடையே ஒட்டியாச்சு.
ஆளுக்கு ஒண்ணு பொறுமையா வாங்க.
காலை தூக்கி வச்சா
காலை கொஞ்சம் எடுத்து வச்சு இலை படாருன்னு கீச்சிக்கும்.
ஆமா.
அப்படி பொறுமையா தான் போகணும்.
எங்கேயோ கூட கேக்குதாடி. அது என்னுடைய தங்கை.
ஏய் அக்கா, அங்க பாத்திரா அவ புன்னை மரத்தினே
உன்னை மரத்திலே கோபாலக்கண்ணன்
கண்ணா பலராமா.
ஆனால் அத்தைகளா, ஆனால் அத்தைகளா, அது எங்கிருந்து எங்கு வந்தாயோ மாதர்களோ, எங்கிருந்து எங்கு வந்தாயோ இட மாதர்களோ, கண்ணா கண்ணா என்ற அத்தைகளா, 12,000 கோபால மாதர்களை திருட்டு பட்டம் கட்டிவிட்டு ஏ கண்ணா பலராமாண்டாய்க்கல வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ஏ கண்ணா, அத கெட்டதை கட்டு கிட்ட வந்தாமே பலராம கண்ணா.
வெக்கமா இல்ல?
தப்பா நினைக்காதடா.
சேலை கட்டுறீங்களா?
ஏதோ கெட்டு போய் சேலை கொடுங்கடா.
அடி உங்களை கட்டிய கணவன் அங்க இருக்கவே இடம் மாதர்களோ, உங்களை கட்டிய கணவன் அங்க இருக்கவே இடம் மாதர்களோ, எனக்கு பட்டு சேலை ரவுக்க கூடாது. உங்களை கட்டிய கணவனத்தில் கேட்க வேண்டும் பட்டு சேலைகள்.
ஏ கண்ணா, நான் லட்டு முட்டாய் சுட்டு தரேன்டா பலராம கண்ணா.
என்ன கேட்கிற வெக்கமா இல்ல? அத்தை,
கீரை வெண்ணெய் தயிர் மோர் எல்லாம் தரேன்டா, நீ சேலை கொடுடா.
நீ எத்தனை எத்தனை கொடுத்தாலும் நான் சொல்வதை போல் நீ கேட்க வேண்டும்.
சரிப்பா.
எப்படி என்றால் அந்த அள்ளிலைய அவத்து போல் அடியே மாதங்களோ, அள்ளிலைய அவத்து போல் அடியே இடமாதங்களோ, இந்த ஆதிமாயன் கருதுவே. கிரகத்தில் இருக்கக்கூடிய அள்ளிலைய பூரா அவுத்து போட்டு பிறந்த உருவத்தோடு நின்று ஏ கண்ணா என்றால் உங்களுக்கு செலுத்தல்.
அல்லிலைய
ஆமா, பிறந்த உருவத்தோடு நிக்கிறேன். யாவரே அவரு அண்ணா.
உங்க பெரிய தாப்பில் போய்
அடி மாநாட்டு ஏவடியா ஐயோ அழுத்து ஓடுறி.
ஐயோ ஏய்
ஏ அத்தைகளா, டேய் நல்லா கைய தூக்கு.
இது மட்டும் செய்தால் போதாது. ஏய் ஏய்
பார்த்தேன்.
உங்க காலை ரெண்டு விரிச்சு வையடி.
ஏய் ஏய், உங்க கரத்தை ரெண்டு மேல தூக்கடி இடமாதர்களாம். கண்ணனோடு சேலை தருகுவே. திறந்த உருவத்தோடு கரத்தை ரெண்டு மேல தூக்க வேண்டும். இவனை மேல தருவேன்.
கருத்தென்ற உயிரை தூக்கிடும் பலராம கண்ணு.
கோபால கண்ணா,
கத்து சேர தருவாய் அல்லது பலராம கண்ணா.
ஏய்
கரத்தை மேல தூக்கி விட்டோம்.
தூக்கிட்டீங்களா?
ஆளைய கொடுங்கடா.
உங்க கரத்தை தூக்குற இல்ல,
கருத்து தூக்குறே, கையை தூக்குறீ, தூக்குறீ மேல
ஏய் கையை மேல தூக்குடி, கையை நல்லா தூக்கு.
தூக்கியாச்சு.
கையை தூக்கிட்டீங்களா? உங்க காலை ரெண்டு விரிச்சு வையடி இடமாக.
காலை ரெண்டு அகத்தி வையடி.
நல்லா அகட்டி வை.
இரண்டு கரங்களை மேல தூக்க வேண்டும்.
கால ரெண்டு அவைக்கு வைத்தோமே பலராம கண்ணா.
காலை ரெண்டு அகத்தி வைத்தோமே பலராம கண்ணா.
கட்டுஜால ரவைக்கு தருவான்.
அதே இப்படி காட்டுற அல்ல ஊக்கு வேலை அல்ல ஆளை அவிட்டு வை.
அப்ப என்ன காட்டுறா?
வச்சாச்சுடா.
அப்படியா நான் ஒரு ஓட்ட எடுத்து வந்துடுறேன். அல்ல காட்டு.
இத பாக்கணுமா அவன்?
அது போய் ஆரம்பிட்டான்.
ஏய் அத்தைங்களா, இதை மட்டும் செய்தால் போதாது.
அவன் ஊத்தாடுறான்.
இப்ப புடுறா, இப்ப புடுறா.
ஆனால் கேளுங்கள் அத்திமார்களா, இது மட்டும் செய்தால் போதாது. நீங்க முட்டிக்கரணம் போட்டு வருகுவா இடமாதர்களா.
போதாது.
நீங்க முட்டிக்கரணம் போட்டு வருகுவா இடமாதர்களா. நான் கட்டிக்கால
ஏ பலராமா, குட்டிக்காரன் வேணுமா?
ஆண்டி ஓடு
நான் குட்டிக்காரனை போட்டு வந்தேன்டா பலராம கண்ணாங்க.
ஓடு போய ஆரம்பிட்டா. அல்ல ஆள
அவன் ஓடுறா பாரு, போடு
ஓடு
வர
ஓடு. அம்பியா
இருவா.
ஓடு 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 அல்ல ஓடு
இருபா.
ஓடு அப்படியே ஓடு. அல்ல ஓடு அல்ல ஆள ஊதி போடு.
போடு போடு.
இருபா, இங்க குடிவா பாரு.
ஆ ஊதி ஓடு.
குட்டிக்காரன் போடு.
போய்
கையெல்லாம் பாத்துக்கலாம். ஆ பாக்கணும் ஓடு.
இருபா, மாமா கிட்ட போயிட்டு
இல்ல
சரி விடுங்கடா.
உனி வேற, நீ ஓடி விட்டேறா.
வேணுமா அதே.
ஓடு. ஓ ஓ ஓ
என்னடா?
அவனுக்கு ஈழ இல்ல.
குடு போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. இப்ப என்னது மட்டும் தான் வரணுமா?
உனக்கு ஈழ வேணுமா?
ஆமா.
ஈழ வேணுமா? ஊத்த ஒரு உதுல விடு.
எங்க வந்து கொடுக்கணும்?
அதாலாரா ஊத்துற வருதா?
என்ன முடியுதா? சேலை கூட.
தாலி அவன் தாலி தாலி யாருக்கும் அல்ல. உனி உனி வரல.
துணி வரல, சுண்ணி வரல, குர்ரா.
அல்ல உனி இங்க உள்ளார வந்துச்சு. ஓடி ஓடி ஓடி.
அல்லது பலராமா கண்ணா, ஒரு பெண்ணுடைய உருவத்தை கட்டிய கணவன் பார்க்கலாம், இல்ல சின்ன குழந்தை பார்க்கலாம்.
அத்தை பார்க்கலாம்.
அதற்கு மேல எங்களை லீலை செய்து விட்டாயே கண்ணா.
ஆனால் அத்தை 12,000 கோபால மாதரை பிறந்த உருவத்தோடு பார்த்தாயே கண்ணா, இது என்ன நியாயம்?
கண்ணா. ஆமா,
கட்டிய கணவன் பார்க்கலாம், இல்லை குழந்தை பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
எங்க 12,000 கோபால மாதரை பார்த்தாய் அல்லவா? எனக்கு உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டு தருகிறேன்.
அல்லது கண்ணா, எங்களுக்கு இரண்டு வர வேண்டும். முதல் வரமாக நாங்க தொடக்கூடிய மாலையும் நாங்க கொடுக்கக்கூடிய பூஜையும் முதல் பூஜையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அத்த இரண்டாவது யுகத்திலே கிரேதா யுகத்திலே ராமாவதாரம் எடுத்து நான் தண்டகாரண்யவனம் போனேன்.
ஆமா.
அயோத்தியில் இருக்கக்கூடிய முண்டர் மோகனர் யாவத்தமான பேர் ஓடி வந்து கட்டி பிடித்தார்கள்.
ஆமா.
நான் ஏகபத்தினி விரதத்தோடு போகிறேன், அப்படி தண்டகாரண்யவனம் போகிறேன். உங்களை யாரும் நான் கட்டி அலுவலம் செய்ய முடியாது.
முடியாது.
அடுத்த யுகம் துவாபர யுகம், அதிலே யாதகுலத்திலே கண்ணனாக நான் வளருவேன். நீங்க 12 கோபால மாதா வந்தா உங்களை கட்டி அலுவலம் செய்கிறேன் என்று வரமளித்தேன். அந்த வரத்தால் அல்லவோ உங்க 12,000 கோபால மாதா நிறுமணமாக லீலை செய்தேன்.
செய்தாய்.
இதனால் வருத்த வேண்டாம். நீ கொடுக்கக்கூடிய மாலையை முதல் மாலையாகவும் நீ கொடுக்கக்கூடிய பூஜையை முதல் பூஜையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் கண்ணா அப்படின்னு கேட்டார்.
ஆமா.
தை மாதம் இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கலுடைய பூஜை இந்த கோபால மாதருக்காக நான் கொடுக்கிறேன்.
நாள்
அன்று நீ மாலையை செலுத்தி பூஜையை கொடுத்தேயானால் இந்த கண்ணன் ஏற்றுக்கொள்வேன்.
ஆனால்
இப்படி கோபால மாதர்கள் பூஜை நடத்துகிற போது அந்த நாளானது தேவகோமானாகிய தேவேந்திரனுக்கு கொடுத்திருக்கிறார்கள் தேவர்கள்.
போது ஆமா.
இந்த நாளை பகவான் வந்து கோபால மாதருக்கு கொடுக்கிறார் என்று சப்ரே மேகங்களை கூட்டி மழையாக பொய்தது.
ஆமா.
மழை பொய்த போது இந்த கோபால மாதர் அவத்தமானவர்களும் ஒரு மனதாக ஏ நாராயணா, ஏ கண்ணா, எங்க பூஜை கலகுதே என்று என்னை கோரி பூஜித்தார்கள்.
ஆமா.
அப்போது ஓடி வந்து ரைவதம் என்று சொல்லக்கூடிய மழையை எடுத்து நான் குடையாக பிடித்து அந்த கோபால மாதருடைய பூஜையை பாதுகாத்தேன்.
பிடித்து ஆமா.
அதனால் அந்த கோபால மாதரை பூஜை பாதுகாத்தபடியால் கோபுரத்தினகிரி மலை என்று பெயர்.
பெயர்.
கோபால மாதர் பால் ஊத்தி பொங்க வச்சதா தான் உங்களுக்கு பால் பூஜைன்னு கேக்குறாங்க.
ஆமா.
அந்த பூஜையை முதல் பூஜையாக உனக்கு கொடுத்து
அதை ஏற்றுக்கொண்டோம். இரண்டாவதாக எங்களுக்கு நாள் மாதம்.
இந்த நாள் ஆவணி மாதம் ரோக நட்சத்திரம் கோகுலாஷ்டமி அடக்கம். அன்றைய தினத்திலே தென்பொருள்கள் லட்டு ஜிலேபி ஜாங்கிரி என்று சொல்லக்கூடிய இப்படி சீடை முறுக்குகளை செய்து நடுவீட்டிலே வைத்து கற்பூர தூபம் காட்டினே ஆனால் கண்டிப்பாக ஏ.
அல்லது கண்ணா, ஆயர்பாடியில் வந்து கண்ணா எல்லாம் உண்டு சென்று.